Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான பால் கொழுக்கட்டை வீட்டிலே வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட வந்து கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அதே அது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈவனாக எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா கொதிக்க வச்சுருக்க தண்ணி எடுத்து அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கனால ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஆறின பிறகு நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய ஒரு உருண்டையாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பெரிய சைஸ்லேயே இல்லாமல் சின்ன சைஸ்லேயே இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்க மாதிரியான உருண்டையாக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உருட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உருட்டி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். அது கூட இன்னொரு பாத்திரத்தில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒரு முக்கால் கப் அளவுக்குனாலும் சேர்த்துக்கலாம். நல்ல நல்லா இனிப்பாக இருக்கணும்னா ஒரு கப் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கப் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாம். இது பாகுப்பதமெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்தாலே போதுமானது. ஸ்டவ்வை நம்ம என்ன செஞ்சிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பால் சேர்த்துருக்கேன். இன்னொரு சைடில் வந்து ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அந்த பச்சரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே அடுத்து நம்ம வந்து உருண்டை உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உருண்டை எல்லாமே இப்போ நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த பச்சரிசியும் அந்த மிக்சிங்கும் நமக்கு கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ப அடுப்பில் நம்ம வந்து பாத்திரத்தை வச்சு பால் சூடு பண்ணியிருந்தோம் இல்லையா, பாலும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது கூட கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தேங்காய் எடுத்து அந்த தேங்காய் ஃபுல்லாத்தையும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பால் எடுத்திருக்கேன். பாலே அது கூட நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடணும் தேவை கிடையாது. லைட்டாக சூடானதுமே நம்ம உருட்டி வச்சிருந்த உருண்டைகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா உள்ளே சேர்த்துடலாம். எல்லா உருண்டையுமே உள்ளே நல்லா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது லைட்டாக நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் சூடானாலே போதுமானது. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா பச்சரிசி மாவை வந்து ஒரு பவுலில் அந்த அந்த கலவையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா வந்து ஒரு கெட்டியான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். அதுக்காக கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா நமக்கு என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சுகர் சிரப் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு இது கூட என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடயே வந்து ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதோட டேஸ்ட்டுக்காக வேண்டி அதில் அந்த ஏலக்காயை நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு பார்த்தோம்னா நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பால் கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எந்த பாத்திரத்துக்கு வேணுமோ அந்த பாத்திரத்துக்கு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சர்வ் பண்ணிடலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம சுடுதண்ணி வந்து சேர்த்து வந்து இந்த மாவு வந்து பிசைஞ்சிருக்கனால அந்த உருண்டைகள் எல்லாமே ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.